نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Thafseer Surathul Baqarah Ayat ஆறு மற்றும் ஏழு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன நிச்சயமாக, அல்லதீன அவர்கள், கஃபரு நிராகரிக்கிறார்கள், சவாஉன் சமமாகும், அலைஹிம் அவர்கள் மேல், அஅன்தர்தஹும் நீங்கள் அவர்களை எச்சரித்தாலும், அம்லம் அல்லது இல்லை என்றாலும், துன்திர்ஹும் நீங்கள் எச்சரித்தாலும் அவர்களை, லா இல்லை, யுமினூன் நம்பிக்கை கொள்வார்கள். ஆறாவது வசனம். நிச்சயமாக நீங்கள் அவர்களை எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் ஒன்றுதான், அவர்கள் நம்பப்போவது இல்லை. ஹதமல்லாஹு முத்திரை வைத்துவிட்டான் அல்லாஹ், அலா மேல், குலூபிஹிம் அவர்கள் இதயங்களில், வஅலா மற்றும் மேல், சம்இஹிம் அவர்களின் காதுகள், வஅலா மற்றும் மேல், அபசாரிஹிம் அவர்களின் கண்கள், கிஷாவத்துன் ஒரு திரை, வலஹும் மற்றும் அவர்களுக்கு, அதாபுன் தண்டனை, அதீம் பெரிய. ஏழாவது வசனம். அல்லாஹ் அவர்களின் இதயங்களிலும் காதுகளிலும் முத்திரையிட்டு விட்டான். மேலும் அவர்கள் கண்களின் மீது ஒரு திரையை போட்டுவிட்டான். மேலும் அவர்களுக்கு பெரிய தண்டனை உண்டு. இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். குஃப்ர் நம்பிக்கையின்மை என்ற வார்த்தையின் நேரடியான அர்த்தம் மறைத்தல் என்பதாகும். அரபு மொழியில் இரவை காஃபிர் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இரவு அதன் இருட்டால் அனைத்தையும் மறைத்துவிடும். மேகங்களையும் காஃபிர் என்று அழைப்பார்கள். ஏனெனில் அது சூரியனை மறைக்கும், வானத்தை மறைக்கும். விவசாயியை கூட காஃபிர் என்பார்கள். அல்லாவையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையோ நிராகரிக்கிறார்கள் என்பது பொருள் அல்ல. ஏனெனில் அவன் விதையை மண்ணில் புதைப்பான், மறைப்பான். புனித குர்ஆனில் உள்ளது, கமசலி கைஸின் அஅஜபல் குஃபார நபாத்துஹு, சூரத்துல் ஹதீத் இருபதாவது வசனம். மழையின் உதாரணத்தைப் போல அதன் விளைவாக ஏற்படும் தாவர வளர்ச்சி உழவர்களை மகிழ்விக்கிறது என்பதாகும். நிச்சயமாக இவர்கள் உண்மையை மறைத்து விட்டார்கள். இன்னல்லதீன கஃபரு, அதாவது யாரிடம் இஸ்லாத்தின் அழைப்பிதழ் சென்றடைந்து அது உண்மை என்று தெரிந்தும் அதை ஏற்றுக்கொள்வது அவனது கடமை என்று அறிந்தும் அதை நிராகரிக்கிறானோ அவன் காஃபிராவான். இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படையில் குஃப்ர் என்றால் அல்லாவிடமிருந்து அவனது தூதர்கள் நமக்கு கொண்டு வந்த உறுதியான ஆதாரங்களால் உறுதிப்படுத்தப்பட்ட அனைத்தையும் உறுதியாக நம்பாமல் நிராகரிப்பது. உதாரணத்துக்கு ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்தது உண்மை என்று தெரிந்தும் ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டான். அங்கே ஃபிரௌனுக்கு உண்மை தெரிந்தும் அவன் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டான். அங்கே வந்திருந்த மந்திரவாதிகளுக்கும் தெரிந்தது. ஆனால் ஃபிரௌன் மறுத்தான். மந்திரவாதிகள் அங்கே உடனே ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் ஒரு உதாரணமாக யூதர்கள், அவர்களுக்கு நன்றாக தெரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான இறை தூதர் என்று தெரிந்தும் ஏற்றுக்கொள்ள மறுத்தனர். குர்ஆனில் Surathul Baqarah நூத்தி நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் உள்ளது, அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். நாம் யாருக்கு வேதத்தை கொடுத்தோமோ அவர்கள் அவரை தங்கள் சொந்த பிள்ளைகளை அறிவது போல் அறிவார்கள். ஹுயை இப்னு அக்தப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான ஹஸ்ரத் சஃபியா அவர்களின் தந்தை. இவர் ஒரு யூதர். ஹைபரில் வசித்து வந்தனர். பெருமானாரை பற்றி கேள்விப்பட்டதும் அவர் தன் சகோதரன் அபு யாசீருடன் பார்க்க போனார். ஒரு நாளின் பெரும் பகுதியை பெருமானாரோடு கழித்தனர். அங்கே அவர்களுக்கு நிச்சயமாக புரிந்துவிட்டது இவர் உண்மையான இறை தூதர் என்று. பிறகு வீடு திரும்பினார்கள். ஹஸ்ரத் சஃபியா அவர்கள் சொல்கிறார்கள், வீட்டிற்குள் வந்த பின் என் தந்தை தன் சகோதரனிடம் கேட்டார், ஹுவ ஹுவ, அரபியில் ஹுவ ஹுவ என்றால் அவர் அவரா என்று அர்த்தம். அதற்கு அபு யாசீர் பதிலளித்தார், ஹுவ ஹுவ என்று, அவர் அவர்தான் என்று. அப்போது ஹுயை இப்னு அக்தப் சொன்னார், உயிர் இருக்கும் வரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று. சூரத்துல் ஆராஃபில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யத்தபிஊன الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل. தௌராத் மற்றும் இன்ஜீலில் பெருமானாரை பற்றி தெள்ளத் தெளிவாக எழுதப்பட்டிருப்பதை கண்டும் புரிந்தும் ஏற்க மறுக்கிறார்கள்.
இதேபோல் அபூ ஜஹலிடம் கேட்டபோது, நீ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்புகிறாயா என்று சொன்னார். ஆமாம், ஆனால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று. ஏனெனில் அவருடைய குலத்தில் அல்லாமல் பனு அப்து மனாஃபின் குலத்துக்கு நுபுவத்தும் மற்ற சலுகைகள் போனதால் ஆணவத்தாலும் பொறாமையினாலும் மறுத்தார். சோ மனதால் உறுதிப்படுத்துவது மட்டும் போதாது, நாவினால் ஒப்புக்கொள்வதும் அவசியம். குஃபர் இரண்டு வகையாகும். குஃபர் அல் அக்பர், குஃபர் அல் அஸ்கர். குஃபர் அல் அக்பர் பெரிய குஃபர். இது நாவினால், செயல்களால் மற்றும் மனதால் செய்வது. பெரிய குஃபர் ஒருவரை இஸ்லாத்திலிருந்து அகற்றிவிடும், முஸ்லிம் உம்மத்திலிருந்து வெளியேற்றிவிடும். ஃபார் எக்ஸாம்பிள், மறுமையில் உயிர் பெறுவதை நம்பாதது, ஜன்னத் ஜஹன்னம் இல்லை என்று நினைப்பது, குர்ஆன் முன்னோர்களின் கற்பனை என்பது, இவை ஒருவருடைய மனதால் செய்யப்படும் பெரிய குஃபர். அல்லாவை தவறாக பேசுவது, அம்பியாக்களை தவறாக பேசுவது, இஸ்லாத்தை தவறாக பேசுவது, குர்ஆனின் ஆயத்துகளை கேலி செய்வது, இஸ்லாத்திற்குடைய அடையாளங்களை கேலி செய்வது, இவை நாவினால் செய்யப்படும் பெரிய குஃபர் ஆகும். சிலைகளுக்கு வணங்குவது அல்லது சூரியன், சந்திரன், நெருப்பு, மரம் போன்றவற்றை பூஜை செய்வது அல்லது கும்பிடுவது, குர்ஆனை கிழிப்பது அல்லது காலால் உதைப்பது, இவை செயல்களால் செய்யப்படும் பெரிய குஃபர். குஃபர் அல் அஸ்கர் சிறிய குஃபர். மனிதர்களை இவைகளிலிருந்து எச்சரிப்பதற்காக ஷரீஅத் குஃபர் என்கிறது. இச்செயல்கள் இஸ்லாத்திலிருந்தோ உம்மத்திலிருந்தோ வெளியேற்றாது. சிறிய குஃபர்கள் என்னவென்றால், கைரல்லாவின் மேல் சத்தியம் செய்வது, அல்லாஹ் அல்லாமல் வேறு யாரின் மேலாவது சத்தியம் செய்வது. ஃபார் எக்ஸாம்பிள், தாயின் மீது அல்லது தந்தை மீது சத்தியம் செய்வது, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை கொலை செய்வது அல்லது அசிங்கமான வார்த்தைகளால் திட்டுவது, குளம் அல்லது ஸ்டேட்டஸ் பார்ப்பது மற்றும் அவர்களை தரக்குறைவாக கிண்டலாக பேசுவது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த ஆளுங்களுக்கு பொண்ணு தரமாட்டோம் அல்லது மாப்பிள்ளை தரமாட்டோம் என்பது, யாராவது இறந்து விட்டால் ஒப்பாரி வைத்து அழுவது, நட்சத்திரங்களின் மூலம் மழையை எதிர்பார்ப்பது, தன் தந்தையின் பெயருக்கு பதிலாக வேறொருத்தர் பெயரை வைத்துக் கொள்வது, கிடைத்துள்ள நியமத்துகளை மறுப்பது, நன்றியின்மை என்பதும் குஃபுர் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அது யாரோ ஒருவர் காட்டும் நன்மையை மறைத்தல் ஆகும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஈதுடைய நாளில் பெண்களே, நீங்கள் சதக்கா கூடுதலாக கொடுங்கள், ஏனெனில் நான் நரகத்தில் கூடுதலாக பெண்களை பார்த்தேன். ஏன் அப்படி என்று பெண்கள் வினவினார்கள். சொன்னார்கள், பெண்களே, நீங்கள் நிறைய சாபம் விடுபவர்களாக இருக்கிறீர்கள் மற்றும் கணவனின் பராமரிப்புகளுக்கு நன்றி இல்லாமல் இருக்கிறீர்கள். சொல்லுவீர்கள் அல்லவா, இவ்வளவு காலத்துக்கு என்ன செஞ்சீங்க, இல்லைன்னா என்னத்தை கண்டேன்னு சொல்றது. ஓகே, இந்த சிறிய குஃபர் செய்பவர்களை காஃபிர் என்று அழைக்க கூடாது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுபவர்களை காஃபிர் என்று அழைக்க யாருக்கும் உரிமை இல்லை. பதிலாக யாராவது பெரிய குஃபர் செய்தால் மட்டுமே அவன் காஃபிர். திருடனாகவோ மது அருந்துபவராகவோ ஒழுக்கக்கேடானவராகவோ இருந்தால் அவன் நாகிசுல் ஈமான், நம்பிக்கை இழந்தவனாவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் தன் சகோதரனை, அதாவது இன்னொரு முஸ்லிமை பார்த்து காஃபிர் என்றால் அந்த இரண்டு பேரில் ஒருத்தர் காஃபிர் ஆகிவிட்டார் என்று. இந்த ஆயத்தில் இன்னல்லதீன கஃபரு என்பதின் பொருள் குஃபர் அல் அக்பர் ஆகும். குஃபர் குஃபர் செய்பவர்களின் முடிவு பெரும் இழப்பாகிவிடும். அவர்கள் செய்த நற்செயல்கள் அமல் வீணாகிவிடும். அல்லாவின் கோபத்துக்கு ஆளாகி விடுவார்கள். அவர்கள் வழி தவறி தொலைதூரம் சென்று விடுவார்கள். இவர்களின் துஆக்கள் குபூலாகாது, ஏற்றுக்கொள்ளப்படாது, ஹிதாயத் கிடைக்காது. அந்த தகுதியை இழந்து விடுவார்கள். ஏனென்றால் அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தும் நிராகரித்து விட்டார்கள். இவர்கள் மறுமையில் மிகுந்த வருத்தத்தாலும் ஏக்கத்தாலும் அவதிப்படுவார்கள். வகாலு லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு மா குன்னா ஃபீ அஸ்ஹாபிஸ் ஸஈர். நாங்கள் செவி மடுத்து பகுத்தறிந்து கொண்டிருந்தால் நாங்கள் நரக நெருப்பின் தோழர்களில் ஒருவராக இருக்க மாட்டோம் என்று அவர்கள் கூறுவார்கள். அதனால் நாம் குஃப்ரிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள அல்லாவிடம் துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் மூன்று முறை, மாலையில் மூன்று முறை இந்த துஆவை கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஊது பிக மின் அஸாபில் கப்ரி லா இலாஹ இல்லா அன்த. காலை மாலை அத்காரில் வரும் இந்த துஆ. சவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு வரும் பொழுது மக்காவில் இருந்தவர்கள் யாருமே முஸ்லிம் அல்ல.
அங்கிருந்து அங்கிருந்த பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். சில காபிர்கள் மிகவும் பெருமையடிப்பவர்களாகவும் ஆணவக்காரர்களாகவும் சுயநலவாதிகளாகவும் இருப்பதால் உண்மையை உணர்ந்த போதிலும் அவர்கள் பிடிவாதமாக தங்கள் மறுப்பை தொடர்ந்தார்கள். உண்மையை கேட்கவோ அல்லது வெளிப்படையான ஆதாரங்களை காணவோ தயாராக இல்லை. இதனால் அவர்களை சீர்திருத்துவதற்கும் மதமாற்றம் செய்வதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் பலனளிக்காது. சவாஉன் அலைஹிம், அவர் முயற்சித்தாலும் முயற்சி செய்யாவிட்டாலும் அவர்களுக்கு எல்லாம் ஒன்றுதான் என்கிறான் அல்லாஹ். இன்தார் என்ற அரபு வார்த்தைக்கு எச்சரிக்கை என்று அர்த்தம். இந்த வார்த்தை உண்மையில் எச்சரிக்கை அல்லது கவலையை ஏற்படுத்த வேண்டிய செய்திகளை கொண்டு வருவதை குறிக்கிறது. அதே நேரத்தில் இப்ஷார் என்பது மக்களை மகிழ்ச்சி அடையச் செய்யும் நல்ல செய்திகளை கொண்டு வருவதை குறிக்கிறது. மேலும் இன்தார் என்பது மக்களை பயமுறுத்துவதற்காக கூறப்படும் சாதாரண எச்சரிக்கை அல்ல, மாறாக கருணை மற்றும் அன்பினால் தூண்டப்பட்ட ஒன்று. ஒருவர் தனது குழந்தைகளை நெருப்பு, பாம்புகள் அல்லது மிருகங்களுக்கு எதிராக எச்சரிப்பது போல. நதீர் என்பது பிரத்யேகமாக அல்லாஹ்வின் தூதர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு தலைப்பு. ஏனெனில் அவர்கள் தங்கள் சக மனிதர்கள் மீதான இரக்கம் மற்றும் அன்பின் காரணமாக மறுமையின் வலிகள் மற்றும் தண்டனைகளுக்கு எதிராக மக்களை எச்சரிக்கிறார்கள். அதேபோல் பஷீர் என்பதும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தலைப்பாகும். மக்களுக்கு சொர்க்கத்தை பற்றிய மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வருபவர். அல்லாஹ்வின் தூதர்களுக்கு இந்த பட்டத்தை தேர்ந்தெடுப்பதில் மற்றவர்களை சீர்திருத்தச் செல்பவர்களுக்கு ஒரு செய்தியை மட்டும் தெரிவிப்பது போதாது. மாறாக அவர்கள் தங்கள் கேட்போரிடம் அனுதாபத்துடனும் புரிதலுடனும் அவர்களின் நன்மைக்கான உண்மையான அக்கறையுடனும் பேச வேண்டும் என்ற நுட்பமான ஆலோசனையை புனித குர்ஆன் வழங்கியுள்ளது. முத்தகீனின் அமலுக்கு எதிரான அமல் செய்பவன் காஃபிர். அல்லாஹ் இஸ்லாம் என்ற வெளிச்சத்தை ஒரு முறை அல்ல, பல முறை அவன் கண்முன் கொண்டு வந்தும் கூட தனது ஆணவத்தால், பிடிவாதத்தால், பொறாமையினால் அதை மறுபடியும் மறுபடியும் நிராகரித்ததன் காரணமாக அவர்களிடமிருந்து உண்மையை உணரும் பண்பை அல்லாஹ் பறித்து விடுகிறான். இதனால் நமக்குள் ஒரு சந்தேகம் வரும். என்னவென்றால், ஒருவருக்கு நாம் மறுபடியும் மறுபடியும் இஸ்லாத்தை போதித்து அவர் ஏற்கவில்லை என்றால் அவரை அப்படியே விட்டு விடுவதா? ஃபார் எக்ஸாம்பிள், அது எங்கள் குழந்தையாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு நெருக்கமா நெருக்கமானவராக இருக்கலாம்.
இல்லை, இங்கே அந்த அர்த்தம் இல்லை. இங்கே சில குறிப்பிட்ட மக்காவில் வசித்து வந்த காபிர்களை பற்றியாகும். அபு ஜஹல், அபு லஹப் போன்றவர்கள். இஸ்லாத்தின் போதனையை ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. ஏனெனில் யார் எந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்வார் என்பது நமக்கு தெரியாது. இன்னொரு விஷயம், இஸ்லாத்தை போதிப்பது மட்டுமே நம் கடமையாகும். ஹிதாயத் கொடுப்பது அல்லாஹ் ஆவான். அது நம் யாராலும் முடியாது. அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம். இந்த ஆயத்தில் ஏற்றுக்கொள்ளாதவர்களை எச்சரித்திருக்கிறது. அதே நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறுதல் படுத்தும் பொருட்டு அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டாம், அவர்களுக்காக வருத்தப்பட்டு உங்களை நீங்களே அழித்து விடாதீர்கள். ஃபலா தத்ஹப் நஃப்சுக அலைஹிம் ஹஸராத். சூரத்துல் ஃபாத்திர் எட்டாவது வசனம். فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَى آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا. அவர்கள் நம்பவில்லை என்றால் அவர்களுக்காக வருத்தப்பட்டு ஒருவேளை நீங்கள் உங்களை அழித்து விடுவீர்கள். சூரத்துல் கஹ்ஃப் ஆறாவது ஆயத். சூரத்துல் யாசீனில் வருது, வஸவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். Surathul Baqarah வின் அதே ஆயத்து தான் சூரத்துல் யாசீனிலும். நீங்கள் அவர்களை எச்சரித்தாலுமோ எச்சரி எச்சரிக்காமல் இருந்தாலுமோ ரெண்டுமே ஒன்றுதான். அவர்களுக்கு அவர்கள் நம்ப மாட்டார்கள், ஈமான் கொண்டு வர மாட்டார்கள் என்கிறது ஆயத். ஆனால் அதே நேரம் சூரத்துல் யாசீனின் அடுத்த ஆயத்தில் யாரை எச்சரிக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. இன்னமா துந்திரு மனித்தபஅ திக்ர வஹஷிய ரஹ்மானு பில் கைபி ஃபபஷ்ஷிர்ஹு பிமக்ஃபிரத்தின் வ அஜ்ரின் கரீம். நிச்சயமாக உங்கள் போதனைகளை பின்பற்றி ரஹ்மானை பார்க்காமலேயே பயப்படுபவர்களை தான் நீங்கள் எச்சரிக்க வேண்டும். அவர்களுக்கு தான் மகிழ்ச்சியான செய்தியும் மன்னிப்பும் மற்றும் நன்மைகளும் உண்டு. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. ஒரு புறம் வெளிப்படையான விரோதத்தையும் நிராகரிப்பையும் வெளிப்படுத்தியவர்கள் அவர்களை புனித குர்ஆன் காஃபிரூன் என்று அழைத்தது. இந்த வழிகாட்டுதலை அவர்கள் ஏற்றுக்கொண்டதன் அல்லது நிராகரித்ததன் அடிப்படையில் மனித குலத்தை இரண்டு தனித்தனி குழுக்களாக பிரித்து காண்பித்துள்ளது. சூரத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவில் நாங்கள் சொன்னோம், சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ எவர்களை நேரான வழியில் அனுப்பினாயோ. இது முதலாம் வகை.
வழிகாட்டுதலை பின்பற்றவும் பெறவும் தேர்ந்தெடுத்தவர்களை முஃமினூன், உண்மையான முஸ்லிம்கள், அல்லது முத்தகூன், இறைவனை பயந்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். மறுபுறம் வழிகாட்டுதலை நிராகரிப்பவர்கள் அல்லது அதிலிருந்து விலகிச் செல்பவர்களை காஃபிரூன் அல்லது முனாஃபிகூன், நயவஞ்சகர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இரண்டாவது வகை மக்கள் நேர்வழி பாதைக்கு எதிராக அடைக்கலம் தேடுகிறவர்கள். கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். புனித குர்ஆனின் இந்த போதனை நமக்கு ஒரு அடிப்படை கொள்கையை வழங்குகிறது. மனித குலத்தை வெவ்வேறு குழுக்களாக பிரிப்பது அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டுமென்றால் பிறப்பு, இனம், நிறம், புவியியல், மொழி ஆகியவற்றை கருத்தில் கொண்டல்ல, கொள்கை வேறுபாடுகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும். இந்த விஷயத்தில் புனித குர்ஆன் தெளிவான தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஹுவல்லதீ ஹலகக்கும் ஃபமின்கும் காஃபிருன் வமின்கும் முஃமினுன். அவனே உங்களை படைத்தான், ஆயினும் உங்களில் சிலர் நிராகரிப்பவர்களாகவும் சிலர் நம்பிக்கையாளர்களாகவும் இருக்கிறார்கள். சூரத்து தகாபுன் இரண்டாவது ஆயத். ஏற்கனவே கூறியது போல இந்த சூராவின் ஆறாவது ஏழாவது வசனங்கள் தங்கள் மறுப்பு மற்றும் அவநம்பிக்கையில் மிகவும் பிடிவாதமாக மாறிய அந்த நம்ப மறுப்பாளர்களை பற்றி பேசுகின்றன. அவர்கள் உண்மையை கேட்கவோ அல்லது தெளிவான வாதத்தை கருத்தில் கொள்ளவோ தயாராக இல்லை. இத்தகைய ஒழுக்கக்கேடான மக்களை பொறுத்தவரை இந்த உலகத்திலும் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வகையான தண்டனை வழங்கப்படுகிறது. ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா. அல்லாஹ் அவர்களின் இதயங்களிலும் காதுகளிலும் முத்திரையிட்டுள்ளான். அவர்களின் கண்களில் ஒரு மூடி உள்ளது. இதனால் அனைத்து அறிவு மற்றும் புரிதலுக்கான வழிகளும் மூடப்பட்டுள்ளன. இப்போது அவர்களில் எந்த மாற்றத்தையும் எதிர்பார்ப்பது பயனற்றது. அவர்களின் இதயங்கள் மூடப்பட்டு அவர்களின் கண்களும் காதுகளும் சத்தியத்திற்கு எதிராக நிறுத்தப்பட்டு, மேலும் உண்மையை பொறுத்தவரை அவர்களுக்கு சிந்திக்க மனமில்லை, பார்க்க கண்கள் இல்லை, கேட்க காதுகள் இல்லை என்பது போல் ஆகிவிடுகிறார்கள். ஒரு கருத்து ஒரு குறிப்பிட்ட திசையிலிருந்து மட்டுமல்லாமல் எல்லா திசைகளில் இருந்தும் இதயத்திற்குள் நுழைய முடியும் என்பதாலும், ஒரு ஒளி எல்லா திசைகளில் இருந்தும் காதுகளுக்குள் நுழைய முடியும் முடியும் என்பதாலும் இதயத்தையும் காதுகளையும் சீல் வைத்து மூடுவதன் மூலம் மட்டுமே தடுக்க முடியும். அவர்கள் உண்மையை ஏற்றுக்கொள்ளும் திறனை முற்றிலுமாக இழந்துவிட்டார்கள் என்பதையும் குறிக்கிறது.
மாறாக கண்கள் ஒரு திசையில் மட்டுமே செயல்படுகின்றன. அவற்றின் முன்னால் உள்ளவற்றை மட்டுமே பார்க்க முடியும். கண்கள் மீது ஒரு உரையோ திரையோ இருந்தால் அவை செயல்படுவதை நிறுத்திவிடும். அல்லாஹ்வே இப்படி செய்தால் பிறகு அவர்கள் என்ன செய்வார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். காரணம் என்னவென்றால், உண்மை அதாவது ஹக் அவர்களிடம் வந்த பிறகும் உலக ஆசைகளினாலும் வீண் பிடிவாதத்தினாலும் நிராகரித்ததனால் அல்லாஹ் அவர்களிடமிருந்து அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை பறித்து விடுகிறான். உங்களுக்கு தெரியுமா, நம்மில் கூட இருக்கும் பல பேர் குர்ஆனை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சிப்பதில்லை. ஏனெனில் இதை படித்துவிட்டால் பிறகு ஹிஜாப் அணிய வேண்டும், சினிமா பார்ப்பது, பாடல் கேட்பது நிறுத்த வேண்டும். மொத்தத்தில் அல்லாஹ் வேண்டாம் என்பதையெல்லாம் இவர்களுக்கு செய்ய வேண்டும். இப்படி குஃப்ருக்கு மேல் குஃப்ர் செய்தால் ஹக் என்பது தெரியவோ கேட்கவோ பார்க்கவோ வாய்ப்பே இல்லை. ஹிதாயத் என்பது அதை நாடுபவர்களுக்கு, அதை தேடுபவர்களுக்கு, அதை பற்றி கவலைப்படுபவர்களுக்கு, அதற்காக முயற்சி செய்பவர்களுக்கு தான் கிடைக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக நேரான வழியை காட்டி அருள்வான். முத்தகீனின் முடிவு முஃப்லிஹூன், காஃபிரூனின் முடிவு அதாபுன் அலீம், வழிமிகுந்த வேதனை. அதனால் எந்நேரமும் உங்கள் இதயத்தையும் காதுகளையும் கண்களையும் திறந்து ரெடியா வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எப்போது உங்கள் மீது ஹிதாயத்தின் அருள் புரிவானோ தெரியாது. உங்களுக்கு ஹிதாயத் கிடைத்து விட்டால் அது உங்களால் தான் கிடைத்தது என்று பெருமிதப்படாமல் அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல கடமைப்படுங்கள். ஏனென்றால் அது அவனுடைய அருளாகும். இதயம் அல்லாஹ்வால் ஏன் சீல் வைக்கப்படுகிறது? அவநம்பிக்கை மற்றும் வெறுப்பு வெறுப்பினால், அம்பியாக்களை நம்பாமையினால், குர்ஆனின் ஆயத்துகளின் மூலம் ஆலோசனை பெறாததனால், இஸ்லாத்தின் அறிவு இல்லாததனால், தொடர்ந்து பாவங்கள் செய்து வருவதனால். தொடர்ந்து பாவங்கள் செய்தால் இதயம் துருப்பிடித்துவிடும். கட்டாய ஃபர்தானவைகளை செய்யாமல் இருப்பதனால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மா தொழுகையை தவிர்க்காதீர்கள், அல்லாஹ் உங்கள் இதயத்தை முத்திரையிட்டு மூடிவிட்டுருவான். நிறைய உலக ஆசைகளோடு இருப்பது, உலகத்தை பற்றி மட்டுமே கவலைப்படுவது, மறுமை பற்றிய கவலை துளியும் இல்லாமல் இருப்பது, சோம்பேறித்தனம், அலட்சியம் இவைகளால் அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எங்கள் இதயத்தை ஒளிமயமாக்கு. அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா. மற்றும் எங்கள் இதயம் கண் காதுகளால் நல்ல பயன் எடுக்க அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும். அல்லாஹும்ம மத்தஅனி பிஸம்இ வபஸரி வஜஅல்ஹுமல் வாரிஸ மின்னி வன்சுர்னி அலா மன் யஸ்லிமுனி வஹுஸ் மின்ஹு பிஸஅரி. யா அல்லாஹ், என் செவிகளால் மற்றும் பார்வையால் எனக்கு இன்பத்தை தருவாயாக.
அவற்றை முதுமை வரை ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் ஆக்குவாயாக. எனக்கு அநீதி இழைத்தவனை எதிர்த்து என்னை வெற்றி பெறச் செய்து எனக்காக பழி வாங்குவாயாக. இன்னொரு துஆ, அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி வசம்இ வபஸரி வஜஅல்ஹுமல் வாரிஸீன மின்னி. யா அல்லாஹ், என் கண்களும் காதுகளின் மூலமும் என்னை திருத்துவாயாக. முத்தகீனின் முடிவு நிரந்தர வெற்றி. ஆனால் காஃபிரீனின் முடிவு அதாபுன் அலீம், வலிமிகுந்த வேதனை. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.